இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் ஆண் நண்பர்களை வாடகைக்கு எடுக்கும் பெண்கள். இந்த உலகத்துல ஒவ்வொரு நாட்டிலையும் பல்வேறு வினோதமான பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பழங்குடியினர் பல சடங்குகளையும் இன்னமும் நடத்திட்டு தான் வராங்க. இந்த நிலையில தான் வியட்நாம்ல இருக்கிற பெண்கள் ஆண் நண்பர்களை வாடகைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் திருமண உறவுல பிரச்சனை வர பெண்கள் தான் இந்த மாதிரி ஆண் நண்பர்களை வாடகைக்கு எடுக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வியட்நாம்ல இருக்கிற பெண்களுக்கு குறிப்பிட்ட ஏஜ்ல பாய் ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னா அதை ஒரு பெரிய குற்றமாவே பார்க்கப்படுது. இதனால இங்க இருக்க பெண்கள் ஆண் நண்பர்களை வாடகைக்கு எடுக்கிறாங்களாம். இப்படி வாடகைக்கு எடுக்கிற ஆண்களை ஃபேக் லவ்வர், அதாவது போலி காதலன் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஆண்களை வாடகைக்கு எடுக்கிறதுனால பெண்களுக்கு மன அழுத்தம் குறையிறது மட்டும் இல்லாம சமூகத்துல ஒரு மரியாதையும் கிடைக்குதாம். வியட்நாம்ல இப்போ ஒரு பொண்ணு ஆண் நண்பரை வாடகைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த வாடகை நண்பர் அந்த பெண்ணை பாத்துக்கிறது மட்டும் இல்லாம அந்த பெண்ணோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே பாத்துக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம அவங்க நிறைய வீட்டு வேலைகள்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பெண் கிட்ட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நீ நல்ல ஒரு பையனை செலக்ட் பண்ணியிருக்க, குட் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி சமூகத்துல இந்த மாதிரி ஒரு மரியாதையை கிடைக்கிறது தான் இந்த பெண்கள் ரொம்ப முக்கியமா கருதுறாங்க. வியட்நாம் பெண்ணான மிந்து இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒரு நண்பரை வாடகைக்கு எடுத்தேன். வாடகைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்க ஃபேமிலியில சந்தோஷம் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. முதல்லலாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்கிட்ட நல்லாவே பேச மாட்டாங்க, என்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனா நான் ஆண் நண்பரை வாடகைக்கு எடுத்தக்கப்புறம் எல்லாரும் என்கிட்ட ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்ப நாங்க எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தினால ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. வியட்நாம்ல பெண்கள் வாடகைக்கு எடுக்கக்கூடிய ஆண் ஒருவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இந்த பிசினஸ் வியட்நாம்ல ரொம்பவே பிரபலம் ஆயிட்டு வருது. நான் ரெடியா இருக்கேன். என்னை ஒரு பெண் வேலைக்கு எடுத்தாங்க அப்படின்னா நான் உங்க வீட்டுல எல்லா வேலையுமே செய்வேன். அதுக்காக நான் இப்ப ஜிம்லாம் போய் ரெடி ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இந்த வாடகை காதலன் முறைக்கு சட்டப்பூர்வமா எந்தவித அங்கீகாரமும் கொடுக்கல அப்படின்னு கூறப்படுது. குடும்பத்துல ஏற்படுற பிரச்சனைகளுக்கும் இழப்புகளுக்கும் இந்த ஒரு விஷயம் ஒரு நிவாரணமா இருக்கு அப்படின்னு வியட்நாம் மக்கள் சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.